நடிகர் சிம்பு தற்போது தமிழ் சினிமாவில் பிஸியான நடிகராக வலம் வருகிறார். அவர் நடிப்பில் S T R forty nine திரைப்படம் உருவாக்க உள்ளது. இப்படத்தை பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் இயக்க உள்ளார். இப்படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடிக்க உள்ளாராம். மேலும் சிம்பு கல்லூரி மாணவனாக நடிக்கும் இப்படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்க உள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் இப்படத்திற்கு இசையமைக்க போவது யார் என்கிற அப்டேட் வெளியாகி இருக்கிறது. சாய் அபயங்கர் வேறு யாரும் இல்லை, தமிழ் திரையுலகில் முன்னணி பாடகர்களாக கலக்கி வந்த பாடகர் திப்பு மற்றும் பாடகி ஹரிணி ஜோடியின் மகன்தான் இவர். பெற்றோரை போல் இசையின் மீது ஆர்வம் கொண்டிருந்த சாய் அபயங்கர் முறையாக சங்கீதம் பயின்று தற்போது இசையமைப்பாளராக உருவெடுத்திருக்கிறார். இவர்தான் தற்போது கோலிவுட்டில் பிஸியான இசையமைப்பாளராக உள்ளார். அவர் கைவசம் உள்ள படங்கள் பற்றி பார்க்கலாம். சாய் அபயங்கரை இசையமைப்பாளர் ஆக்கியது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான். அவர் இசையமைத்த ஆல்பம் பாடல்களால் இம்ப்ரெஸ் ஆன லோகேஷ் கனகராஜ் அவர் தான் தயாரிக்கும் பென்ஸ் படத்தின் மூலம் சாயை இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பென்ஸ் திரைப்படத்தை பாக்யராஜ் கண்ணன் இயக்குகிறார். இப்படத்தில் ராகவா லாரன்ஸ் ஹீரோவாக நடித்து வருகிறார். அதன்படி குட்டி அனிருத் என கொண்டாடப்படும் சாய் அபயங்கர் தான் சிம்புவின் S T R forty nine படத்திற்கு இசையமைக்க உள்ளாராம். இவர் பிரபல பின்னணி பாடல்களான திப்பு மற்றும் ஹரிணி ஜோடியின் மகனாவார். இவர் இசையமைத்த சுயாதீன ஆல்பங்களான கட்சி சேர மற்றும் ஆசை கூட ஆகிய பாடல்கள் வைரல் ஹிட் அடித்தது. இதையடுத்து அனிருத்திடம் சில படங்களில் பணியாற்றிய சாய் அபயங்கர் தற்போது இசையமைப்பாளராக கோலிவுட்டில் களமிறங்கியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் பிஸியான இசையமைப்பாளராக வருபவர் அனிருத். தற்போது முன்னணி நடிகர்களாக இருக்கும் விஜய், அஜித், கமல், ரஜினி போன்ற டாப் நடிகர்களின் படங்கள் அனைத்தும் அனிருத்தின் கைவசம் உள்ளன. விஜயின் தளபதி சிக்ஸ்டி நைன், கமல்ஹாசனின் இந்தியன் த்ரீ, ரஜினி நடிக்கும் கூலி மற்றும் ஜெயிலர் டூ ஆகிய படங்களுக்கு அனிருத் தான் இசையமைத்து வருகிறார். இது தவிர தெலுங்கு, ஹிந்தி படங்களையும் கைவசம் வைத்திருக்கிறார். அனிருத்தை போல் தமிழ் சினிமாவில் அடுத்த சென்சேஷனாக உருவெடுத்து வருபவர் சாய் அபயங்கர். இவரை குட்டி அனிருத் என்றும் அழைக்க தொடங்கிவிட்டனர். அனிருத்தை கொலவெறி பாடல் பிரபலமாக்கியதை போல் சாய் அபயங்கரை ஆசை கூட மற்றும் கட்சி சேர ஆகிய பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக்கின. இதனால் தமிழ் சினிமாவில் சாய் அபயங்கருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் உருவாகும் பென்ஸ் திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக காலடி எடுத்து வைத்துள்ள சாய் அபயங்கருக்கு அடுத்தடுத்த ஆர் ஜே பாலாஜி இயக்கும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படம், பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடிக்கும் படம் ஆகியவை குவிந்துள்ளன. ஒரே நேரத்தில் மூன்று படங்களுக்கு இசையமைத்து வரும் சாய் அபயங்கர் தற்போது கூலி படத்தில் பணியாற்றி வரும் தகவல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. கூலி படத்துக்கு அனிருத் இசையமைக்கும் நிலையில் அவருக்கு பதிலாக சாய் அபயங்கரை இசையமைப்பாளராக மாற்றிவிட்டார்களா என்கிற கேள்வி எழலாம். ஆனால் அங்குதான் ட்விஸ்ட் இருக்கிறது.
அனிருத்திடம் கூடுதல் புரோகிராமராக பணியாற்றி வருகிறாராம் சாய் அபயங்கர். இதற்கு முன்னர் அனிருத் இசையமைத்த தேவாரா படத்திலும் கூடுதல் புரோகிராமராக பணியாற்றிய சாய் அபயங்கர் தற்போது கூலி படத்திலும் பணியாற்றி வருவதை அண்மையில் விருது விழா ஒன்றில் அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் தமிழில் இசையமைக்க கமிட்டான முதல் படம் பென்ஸ். லோகேஷ் கனகராஜ் தயாரிக்கும் இப்படத்தில் ராகவா லாரன்ஸ் ஹீரோவாக நடிக்கிறார். இப்படம் இன்னும் ரிலீஸ் ஆகாத நிலையில் சாய் அபயங்கருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்து வருகின்றன. பின்னர் அட்லி இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் படத்திற்கும் சாய் அபயங்கரை இசையமைப்பாளராக கமிட் செய்துள்ளார்களாம். அனிருத்துக்கு அடுத்து கோலிவுட்டின் பிஸியான இசையமைப்பாளர் என்றால் அது சாய் அபயங்கர் தான். அதன் காரணமாகவே அவரை குட்டி அனிருத் என்று ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது சிம்பு படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைக்க உள்ள தகவல் வெளியாகியுள்ளதால் அப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்து உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.